வணக்கம். இன்னைக்கு நாம ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து ஒரு ரொம்ப ஆழமான விஷயத்த பத்தி பேச போறோம். நம்ம வாழ்க்கை பயணம், அத பத்தி தான். வாங்க பார்க்கலாம்.
நாம எல்லாருமே ஒரு பயணத்துல தான் இருக்கோம் இல்லையா? ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நாம எங்க போயிட்டு இருக்கோம்? இந்த பயணம் எங்க போய் முடிய போகுது? இது நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பெரிய கேள்வி.
சுவாமிஜி என்ன சொல்றாருன்னா, நம்ம வாழ்க்கைங்கிறது ஏதோ கண்ணா பின்னான்னு போற ஒரு பயணம் கிடையாதான். இதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. பரம்பொருள்னு சொல்ற அந்த உயர்ந்த சக்தியை நோக்கி போற ஒரு புனிதமான யாத்திரை இது.
சரி, இந்த யாத்திரைக்கு வழிகாட்டுற ஒரு முக்கியமான வார்த்தை இருக்கு. அதுதான் நெறி. நெறினா சும்மா ரோடு பாதைன்னு மட்டும் அர்த்தம் இல்ல. அது ஒரு ஒழுக்கமான ஒரு கொள்கையோட வாழ்ற வாழ்க்கை முறை. அந்த பயணத்தை நாம எப்படி வாழ்ந்து கடக்கணும்னு சொல்றதுதான் நெறி.
இந்த சிந்தனையோட இதயமே இந்த பிரார்த்தனை தான். பாருங்க, இறையே, உன் காட்சியை பெறாதிருக்கிற பொழுதும் உன்னை அடைதற்கான நெறியில் நான் சென்று கொண்டிருப்பேனாக. இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? கடவுளே, நீ என் கண்ணுக்கு தெரியலனாலும் பரவாயில்ல, ஆனா உன்னை வந்து சேர்ற அந்த சரியான பாதையில மட்டும் நான் தொடர்ந்து பயணிக்கணும். அடடா, இது எவ்ளோ பெரிய நம்பிக்கை! விடாமுயற்சியோட ஒரு உச்சகட்ட வெளிப்பாடு இது.
அப்போ இந்த நெறியில உறுதியா நிக்கிறதுனா என்ன? அதுக்கு என்ன தேவைப்படுது? இந்த விடாமுயற்சி பாதையில நாம எவ்வளவு அர்ப்பணிப்போட இருக்கணும்? வாங்க, அத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இதுல ஒரு ரொம்ப பிராக்டிக்கலான ஒரு அறிவுரை இருக்கு. யார் ஒருத்தர் அவங்களோட நேரத்தை சரியா புத்திசாலித்தனமா பயன்படுத்துறாங்களோ அவங்க நிச்சயம் அவங்க போக வேண்டிய இடத்துக்கு போய் சேருவாங்க. சோ முதல் விதி என்னன்னா, நேரத்தை வீணாக்க கூடாது. சிம்பிள்.
நேரத்தை வீணாக்காம சரியான பாதையில போறது அவ்ளோ சுலபமா என்ன? கண்டிப்பா இல்ல. நம்மள இந்த யாத்திரையிலிருந்து திசை திருப்புறத்துக்குன்னு ஒரு சக்தி இருக்குமே, அது என்ன? இது ரொம்ப முக்கியமான கேள்வி.
ஆமா, நம்மள சரியான பாதையில இருந்து திசை திருப்புற அந்த பெரிய சக்தி எது? அதுதான் நம்ம பயணத்தோட மிகப்பெரிய கவனச்சிதறல். தாயுமானவர் சுவாமிகள் இத ரொம்ப அழகா நிலையற்ற மாயைன்னு சொல்றாரு.
தாயுமானவரோட இந்த வரிகளை கொஞ்சம் கவனிங்க. மின்னல போல வந்துட்டு போற இந்த பொய்யான உடம்ப உண்மை நம்பிட்டு உண்மையான பரம்பொருளான உன்னைய மறக்கிறது நியாயமா அப்படின்னு கேக்குறாரு. அதாவது நிரந்தரம் எது, தற்காலிகமானது எதுன்னு இது ரொம்ப தெளிவா நமக்கு காட்டுது.
இங்க பாருங்க, இந்த ஒப்பீடு இன்னும் விஷயத்த தெளிவாக்கும். ஒரு பக்கம் இன்னைக்கு இருந்து நாளைக்கு இல்லாம போற ஒரு மாய மாதிரி இருக்கிற நம்ம உடம்பு, இன்னொரு பக்கம் எப்போ நிரந்தரமா இருக்கிற நம்மளோட உண்மையான இலக்கான அந்த பரம்பொருள். இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நம்ம எப்ப உணர்றோமோ அப்பதான் கவனச்சிதறலை ஜெயிக்க முடியும்.
இவ்வளவு கவனச்சிதறல்கள் இருந்தாலும் இந்த பயணம் நமக்கு ஒரு அற்புதமான வாக்குறுதியை கொடுக்குது. பாதையில தவறாம போறவங்களுக்கு என்ன கிடைக்கும்? அந்த உறுதியான இலக்க பத்தி இப்ப நாம பார்க்கலாம்.
ஆக மொத்தத்துல விஷயம் இதுதான். யாரு இந்த நெறியிலிருந்து, இந்த சரியான பாதையிலிருந்து கொஞ்சம் கூட விலகாம நேரா போறாங்களோ அவங்க அந்த பரம்பொருளை போய் சேர்றது திண்ணம். இது நடக்கலாம் நடக்காமலும் போகலாங்கிற விஷயம் இல்ல, இது நிச்சயம்.
நாம இதுவரைக்கும் பேசின எல்லா விஷயத்தையும் இந்த 4 படிகள்ல சுருக்கிடலாம். முதல்ல நம்ம வாழ்க்கை ஒரு யாத்திரைங்கிறத உணரணும். ரெண்டாவது, நேரத்தை சரியா பயன்படுத்தணும். மூணாவது, சரியான பாதையில, அதாவது நெறியில நிலைச்சு நிக்கணும். இப்படி செஞ்சா நாலாவதா இலக்கு அடையிறது உறுதி. ரொம்ப சிம்பிளா மனசுல வச்சுக்கலாம் இல்லையா? கடைசியா நாம புரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு கருத்து, நம்மளோட இலக்குங்கிறது ஏதோ அதிர்ஷ்டத்தினாலேயோ இல்ல தற்செயலாவோ கிடைக்கிற ஒண்ணு கிடையாது. நாம எந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறோம், அதுல எப்படி பயணிக்கிறோம், அதோட நேரடி விளைவுதான் நம்ம இலக்கு. சுருக்கமா சொன்னா, பயணம் சரியா இருந்தா சேர வேண்டிய இடமும் சரியா இருக்கும். இந்த சிந்தனைய முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. இன்னைக்கு இந்த நிமிஷம் நீங்க எந்த நெறியில, எந்த பாதையில நடந்துட்டு இருக்கீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.